அண்ணாமலை மீது அதிரடி கிரிமினல் வழக்கு. ஓவராக வாய் பேசியதால் வெச்சு செய்ததா திமுக? தேர்தல் பரபரப்பையும் அண்ணாமலையையும் பிரிக்கவே முடியாது போல. கேரளா, கர்நாடகா என்று பிஸியாக மற்ற மாநில பிரச்சாரங்களில் இருக்கும் மலை மீது தமிழகத்தில் சமத்தியான வழக்கு ஒன்று பதிவாகியுள்ளது. அது வன்முறையை தூண்டினார் எனும் வழக்கு என்பதுதான் ஹாட்டி. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் பகுதியை ஒட்டியிருக்கும் பக்கிரமானியம் கிராமத்தை சேர்ந்தவர் ஜெயக்குமார். அவரது மனைவி கோமதி. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் இருக்கின்றனர். இந்த நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்காக தன்னுடைய கணவர், இரண்டு மகன்கள் மற்றும் தம்பி ஜெயசங்கருடன் வாக்களிக்க வாக்குச்சாவடிக்கு சென்றார் கோமதி. வாக்களித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது அவர்களை பின்தொடர்ந்து வந்த பதினோரு பேர் கொண்ட கும்பல் கோமதி உள்ளிட்டவர்களை சரமாரியாக தாக்கியது. அதில் கோமதி உள்ளிட்ட ஐந்து பேரும் படுகாயமடைந்தனர். அதையடுத்து அந்த தகவல் கேள்விப்பட்டு அங்கு விரைந்த ஸ்ரீமுஷ்ணம் போலீசார் படுகாயங்களுடன் இருந்த ஐந்து பேரையும் மீட்டு விருதாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் படுகாயமடைந்திருந்த கோமதி சிகிச்சை பலன் அளிக்காமல் உயிரிழந்தார். அதையடுத்து அவரது உடலை உடற்கூறு ஆய்வு சோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதற்கிடையில் தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தனது எக்ஸ் தளத்தில் போட்டிருந்த பதிவில், கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே உள்ள பக்கிரிமானியம் கிராமத்தைச் சேர்ந்த திருமதி கோமதி என்பவர் வாக்குப்பதிவு நாளன்று குடும்பத்தினர் கண் முன்னே திமுகவினரால் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. தேர்தலில் தங்கள் கூட்டணிக்கு வாக்களிக்கவில்லை என்பதற்காக திமுகவினர் இந்த பாதக செயலை செய்திருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இந்த குற்றம் சம்பவத்தில் ஈடுபட்ட திமுகவினரை இன்னும் இந்த திமுக அரசு கைது செய்ததாக தெரியவில்லை. அரசியலமைப்பு சட்டம் குடிமக்களுக்கு வழங்கியிருக்கும் அடிப்படை உரிமையான வாக்களிக்கும் உரிமையை கூட தங்கள் விருப்பப்படிதான் நடத்த வேண்டும் என்ற திமுகவின் சர்வாதிகார போக்கு ஜனநாயகத்துக்கு மிகுந்த ஆபத்தானது. இந்தியாவை காப்பாற்றப் போவதாக கனவு கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் முதலில் தனது கட்சிக்காரர்களிடமிருந்து தமிழக மக்களை காப்பாற்றும் வேலையை பார்க்க வேண்டும். உடனடியாக இந்த குற்ற செயலில் ஈடுபட்டவர்களை கைது செய்து கடும் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அதையடுத்து சமூக வலைதளங்களில் தன்னை தீவிர பாஜக ஆதரவாளராக வெளிப்படுத்தும் சின்ஹா என்பவர் பாஜகவுக்கு வாக்களித்த குற்றத்திற்காக திமுகவினரால் கடலூரை சேர்ந்த கோமதி கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று எக்ஸ் வலைதளத்தில் பதிவு போட்டிருந்தார். அந்த பதிவை பகிர்ந்த பாஜகவினரும் வட மாநிலங்களைச் சேர்ந்த அக்கட்சியின் ஆதரவாளர்களும் தமிழ்நாட்டையும் திமுகவையும் கடுமையாக விமர்சிக்க ஆரம்பித்தனர். இந்த விவகாரம் சமூக வலைதளங்களில் வைரலானதை அடுத்து சமூக வலைதளங்களில் வரும் தகவல்கள் பொய்யானது என்றதுடன் வழக்கு குறித்த விரிவான அறிக்கை ஒன்றை வெளியிட்டனர். மேலும் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த தாக்குதல் மற்றும் கொலை சம்பவம் இரு தரப்பினருக்கும் இடையே இருந்த முன்விரோதம் காரணமாக நடந்துள்ளது என்பதும் வீடியோவில் குறிப்பிட்டுள்ளபடி குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவாக வாக்களித்ததால் தாக்கியதாக குறிப்பிட்டுள்ளது முற்றிலும் தவறான கூற்றாகும். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான காணொலி முற்றிலும் பொய்யானது என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அத்துடன் வட மாநிலத்தைச் சேர்ந்த சின்ஹா மற்றும் கடலூரை சேர்ந்த ஹரி பிரபாகர், சண்முகம் உள்ளிட்ட மூன்று பேர் மீது பொய் செய்தி பரப்பியது, வன்முறையை தூண்டுதல் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் ஸ்ரீமுஷ்ணம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். தற்போது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மீதும் அதே பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர் கடலூர் மாவட்டம் போலீசார்.